எல்லாருக்கும் வணக்கம். இப்போது நான் பருப்பு மிளகாய் கடையல் பண்ண போகிறேன். அதுக்கு தேவையான 100 கிராம் பருப்பு 10 நிமிஷம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். சீக்கிரம் வேகிறதுக்காக ஒரு துளி எண்ணெய் போட்டிருக்கேன். இதில் பருப்பு மிளகாய் கடையலுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. 4 ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் தாளிக்க 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். 6-7 மிளகா பழுத்த மிளகா வச்சுருக்கேன். இது வந்து பழுத்த மிளகாய் இல்லைன்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, 2 தக்காளி அரிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். குக்கர் ஏற்றிக்கினேன். இப்போ பருப்பு கொட்டிக்கலாம். தேவையான தண்ணி சேர்த்து போட்டுக்கலாம். அதுலேயே பழுத்த மிளகாயை போடணும், தக்காளியே போடணும். 3 விசில் வச்சு வேக வைக்கணும். தண்ணி காயட்டும். தண்ணி கொதிக்குது. இப்போ மூடி போட்டு விசில் வச்சுக்கலாம். 3 தரம் விசில் வரட்டும், அப்புறமா இறக்கிக்கலாம். 3 விசில் வந்துடுது. பருப்பை இறக்கிக்கலாம். வானல் காஞ்சிடுது. கடையலுக்கு தாளிச்சிக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் சேர்த்துக்கிறேன். கடுகு பொரிஞ்சிடுது. வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கணும்னா உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதங்கினா சீக்கிரம் வதங்கிடும். இது நல்லா ப்ரௌனிஷாக வர்ற மாதிரி வதங்கணும். கடையில் அப்படியே சேர்த்துக்கணும். வெங்காயம் சேர்த்த பிறகு கடையக்கூடாது. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் சேர்த்து கொஞ்ச நேரம் வதக்கணும்.
வெங்காயம் வதங்கினது போதும். இதை கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுது. இதை சட்டியில் போட்டு கடைஞ்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி திட்டமாக வச்சு தான் போட்டிருக்கேன். இது போல் தான் வைக்கணும். இதுக்கு சட்டியில் கொட்டி கடையணும். மிளகா தக்காளி மையிற வரைக்கும் இது போல் கடைஞ்சிக்கலாம். மிக்சியிலெல்லாம் வச்சு இதை ஓட்டக்கூடாது. இது போல் சட்டியில் வச்சு கடைஞ்சாதான் நல்லாயிருக்கும். அதனால தான் இதுக்கு பருப்பு மிளகா கடையல்னு வந்தது பேர். பருப்பில் இருக்கிற மிளகா தக்காளி மையிற வரைக்கும் கடைஞ்சாச்சு. இப்போ மற்ற எடுத்துடுறேன். இதை கிண்ணத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். தாளிக்கிற வெங்காயம் கீழே இருக்கிறதுனால இதை கலக்கி விட்டுக்கலாம். பருப்பு மிளகாய் கடையல் ரெடி ஆகிடுது. இது சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நீங்களும் இது போல் செய்து பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சத்துள்ளதாக சமைச்சு சந்தோஷமாக சாப்பிடுங்க. Thank you.